உடம்புக்கு சத்து.
ஆமாப்பா, செவன் அப் கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி வந்து கொடு.
அரை லிட்டர் வாங்கி தர சாப்பிடு.
ஏய் கேரளா வேலை வேலை கொடுத்து ரெண்டு பேரும் ஒண்ணாச்சு.
என்னங்க? ஆமா,
இருந்தா கிராம மக்கள் இருக்காங்களே, போய் மொத்த பேர் கூட்டு அறுவடை முடிக்கலாம்.
வேலாய் குடும்பத்துல ரெண்டு பேரும் சாகடிச்சோம். பார்த்தாங்க இருந்த கூலி எல்லாம் இதுக்கு மேல ஜமீன் தான் ஜமீன்தார் நம்மளையும் கொண்டு வருவாரு அப்படி மூட்டை முடிச்சு கட்டு கிளம்பிட்டாங்க ஐயா.
ஆ ஒருத்தர் கூட இல்ல, ஒரே ஒருத்தர் கூடவா?
ஒரு ஆளு கிடையாது. ஆஹா, என்னங்க என்ன சொல்ற?
கணக்கு பிள்ளை, எனக்கு இப்ப நீதான் தெய்வம். நான் உன்னைத்தான் நம்புறேன்.
இந்த இனிவெளியிலே கொடுக்கும் மனம் படைத்த நமது மானாமதி குட்டோடு சேர்ந்த தாபா ஓட்டல் உரிமையாளர் இன்னும் தாபா ஓட்டல் உரிமையாளர் மானாமதி குட்டோட் இன்னும் திருவாளர் முரளி முரளி ஐயா கொடுக்கும் மல்லல் குணம் படைத்த திருவாளர் முரளி ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் ஐநூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
அறுவடை முடியும்னா என்ன நம்புறியா?
அண்ணன் முரளி அவர்களுக்கு எங்களுடைய மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாடகம் நல்ல நாடகம் தான்.
அதே போன்று
கூத்து தாயா சரியான கூத்து வைக்கல, நல்ல நாடகம் தான்.
நமது நெடுங்கல் புதூர் சேர்ந்த மோகன் திருவாளர் மோகன் மோகன் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி
ரோஜா நாடகம் பண்ணுறோம், அருமையான நாடகம் பண்ணுறோம் தான். நல்லா கூத்து வைக்காத இடம் கூத்து வச்சுட்டாங்க.
துட்டு வந்து கம்மிஷன்
ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள்.
நாங்கள் நான் தான் பணம் தரணும்.
அந்த அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏன் ஆடுற இரு.
கணக்கு பிள்ளை
என்ன ஐயா, நம்ம ஊர்ல துட்டு கொடுத்தா நம்ம ஊருக்கு தான் ஐயா பெருமை.
நமது பிஜேபி மாடல் சிவா அவர்கள், ஒன்றிய செயலாளர் குமார் ஐயா அவர்களும், தேத்திரை கிராம் சேர்ந்த ஒன்று பொது செயலாளர் தனபால் நமது நெடுங்கணம் புது சேர்ந்து அந்த அன்புள்ள இருவரும் சேர்ந்து எங்களுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் ஐநூறு வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
ஆடு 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 ஆடு.
அந்த அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்து
இல்ல அறுவடை முடிக்கிறேன், நான் உன்னை நம்புறேன்.
ஐயா கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை என்ன நம்பிக்கை இல்ல, கவலையப்படாத.
ஆமா, ஏன்?
இப்ப என்ன அறுவடை முடியணும் ஐயா?
ஆமா, யாரும் இல்ல.
நம்ம ஜமீனு தான் கூலி ஆளுங்க இல்ல. நீ ஒரு வார்த்தை சொன்னா போதும், உங்க மாமனார் ஒரு வார்த்தை சொன்னா போதுங்க, அங்கிருந்து ஆட்கள் அனுப்புவாரு, அறுவடை செய்து முடிக்கலாம்.
யாருக்கிட்ட?
உங்க மாமனாரு.
ஏய், என் மாமனார் கிட்ட நான் போய் ஆட்கள் கிடைக்க வேண்டுமா?
ஆ ஆமா
திருமணம் செய்து கொண்டு என் மனைவி அழைத்து கொண்டு வர நேரத்திலே ஒரே ஒரு குண்டுமணி நகை கூட வேணாம்னு சொல்லிவிட்டு வந்தேன்.
ஏங்க, வரதட்சணை ஒரு குண்டுமணி நகை கூட வாங்கல.
வாங்கல.
அப்படி இருக்கும்போது கூலி ஆளை கேட்டா இல்லைன்னு சொல்லுவாரா?
அதனால
அதனால நீ போவாத, உங்க மனைவி அனுப்புங்க. ஒரு மக போய் அப்பான்னு கேட்டா இல்லைன்னு சொல்ல மாட்டாரு.
கணக்கு இல்ல, இது சாத்தியமாகுமா?
என்ன சாத்தியமாமா? கணக்கு பிள்ளை என்ன நம்பு, உன்னை எங்க எடுத்து போய் சேர்க்கணுமா அங்க சேர்த்துறேன் நான்.
உன்னை நம்பிட்டேன். எங்க சேர்க்கிற?
உயர்வான இடத்துக்கு அறுவடை முடிச்சு எடுத்து போய் சேர்த்துறேன்.
அறுவடை முடித்து ஜமீல சேர்க்கிறேன்.
அம்மா கூப்பிடு.
மரியாதை
ஏண்டா ரே, டூ வீலர் பார்க்கிங் அது
ஆயில் இல்ல, பிரேக் ஆயில்
இந்த இனிவெளியிலே எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகத்துக்கு முதல் முதலாக எங்களுக்கு இனிய வாய்ப்பினை வழங்கி நமது
இருக்காதுடா. டூ வீலர் பார்க்க பாட்டு நிற்கிறா.
ஏமா ஆள் நிக்கிறதே தெரியல, அவன் தான் இடிக்கிறான், தள்ளி நிக்க வேண்டியதானே?
ஏன் கணவரை நான் கட்டி பிடிக்கிறேன், உனக்கு என்ன?
அறியாத பசங்க தானே பார்த்து நிக்கிறான்.
நான் தான் கட்டி பிடிக்கிறது சொல்றத கண்களை மூட வேண்டியதானே?
நீங்க அப்பப்போ செய்வீங்க, நாங்க கண்ணை மூடிக்குவாங்க.
என்னத்த
கட்டி பிடிப்பண்ண.
மருதேவி, உனக்கு மகிழ்ச்சியான செய்தி காத்திருக்கிறது.
என்னங்க அடுத்த காரணம் என்னங்க?
இப்போதே நீ நாடு செல்ல போகிறாய்.
என்னங்க சொல்றீங்க?
நீ நாடு சென்று உன் தந்தையை பார்க்க போகிறாய், நாட்டு மக்களை பார்க்க போகிறாய்.
அப்படியா? பஸ் போயிடுமா? பாபா
மாமாடி, இந்த பொம்பளைங்களே இப்படித்தாங்க.
நம்ம ஏடா
மாமியார் வீட்டு கிளம்புனா அவ்வளவு சீக்கிரம் கிளம்புறது கிடையாது.
கிளம்ப மாட்டாங்க.
டிவி சுவிட்ச் ஆஃப் பண்ணல, ஃபேன் சுவிட்ச் ஆஃப் பண்ணல, கதவு போட்டுல இருந்து ஆத்தா வீட்டுக்கு போனேன்னு சொல்லிட்டு பாரு, மொத்தத்தையும் பீராச்சுக்கின்னு வார்த்து.
பாரு. டேய்
கணக்கு பிள்ளை, தாய் வீட்டு உறவு என்பது எப்படியாப்பட்ட உறவு தெரியுமா?
ஆ ஏமா பாரு,
தொப்புள் கொடி உறவு. ஆனா கணவனுடைய உறவு என்பது மஞ்சள் தாலி கொடி உறவு.
தாலிக்கொடி.
ஒரு பெண்ணா பிறந்தவன் காலமெல்லாம் கணவனோட சந்தோஷமா வாழ்ந்தாலும் தாய் வீட்டுக்கு போன தாயை பார்க்கணும், அண்ணன் தம்பி அக்கா தங்க சொந்த பந்த உற்றார் உறவினர் அனைவரையும் பார்க்க வேண்டும் என்று அவருடைய மனதில் மனக்கோட்டை எல்லாம் கட்டி வைத்திருப்பார்.
ஒரு பெண்ணா பிறந்தா தாய் வீட்டுல இருக்கும்போது பெருமை இல்லம்மா. திருமணம் முடித்து மாமியார் வீட்டுக்கு போய் அங்க இருக்கிற சொந்த பந்தங்களாம் அனுசரிச்சு நடந்து நல்ல மருமகள் பேர் வைத்தாதான் ஒரு பெண்ணுக்கே பெருமை. அதனால தாய் வீடு வேற மாமியார் வீடு பிரிச்சு பேசாத.
நான்
எல்லாம் ஓடிக்கிறீங்க ரெண்டு பேரா சொல்லுவாங்களா உனக்கு?
முடிஞ்சு போச்சுன்னு சொல்ல வேண்டியதானப்பா.
மருதேவி, ஆமா, இப்போது சென்று அரண்மனையில் ஆயிரம் வேலை நிலமும் காத்திருக்கிறது, அறுவடை செய்து முடிக்க வேண்டாம்.
என்னங்க இவ்வளவுதானங்க? ஆமா, ஓஹோ,
உன் தந்தையை சென்று ஆட்கள் கூட்டு வரணும், அவ்வளவுதான்.
வேலை வேலை எங்க போயிட்டாங்க?
செத்து விட்டாங்க.
கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளை
உங்க அம்மா தாலி இறக்கா வேலாய் குடும்பத்துல யாரோ செத்துட்டாங்களா, அந்த சாவுக்கு போய்க்கிறாமா.
ஆ போன வரலம்மா.
புண்ணுக்காரியே மெரிக்கிறாமா.
பாவம் வேலாயி காலையில ஆறு மணிக்கு வந்து குடிந்தாள்னா
ஏன் குடிச்சாக்கா?
முடிஞ்சான்னா
குளிர் மணி வர மாட்டா பாரு.
ஏம்மா
ரெண்டு நிமிந்து போடுனா பாரு, அவளே இஷ்டு போட்டு செய்வா
இருக்கிற வேலை மொத்தம் அவளை இழுத்து போட்டு செய்வேன்.
என்னத்தா வேலையே?
இருக்கிற வேலையெல்லாம்.
என்னங்க இவ்வளவுதானங்க?
ஆ இவ்வளவுதான்.
ஒரே ஒரு வார்த்தை என் தந்தை இடத்துல எடுத்து உழைத்தா போதும், ஆயிரக்கணக்கான ஆட்களை அனுப்பி வைப்பார்.
ம் அப்படியா?
அதான் தேவை.
நேரம் வாங்குறது நான் சென்று ஆட்களோட
ஆ சென்று வா. டேய் டேய், போகும்போது கூப்பிடுறான் பாரு கம்யூனிட்டி.
போகும்போது எதுக்கு அழைப்பேன்?
ஏன் போன பிறகு கூட முடியுமா என்ன?
வந்துட்டு சொல்லு.
ஆத்தா வீட்டுக்கு அப்புறம் அம்மா போகிறதும் போ, சும்மா போவாதம்மா.
ஆமாண்டா பூவு. வேற என்ன?
ஒரு காலி கட்டைப்பொட்டி பேக் ஏற்றுமோ, காலி ஏற்றுமோ, வேலை இருக்குது.
கட்டப்பையா? கட்டப்பையா எதுக்கு? ஓ, அதனால ஆப்பிள் ஆரஞ்சு திராட்சை மாதுளை செவ்வாயை கொய்யா அண்ணாச்சி அதிகம் வாங்கிட்டு போட்டேன்.
ஆ அதெல்லாம் வேணாம்.
வேற என்ன?
ரெண்டு பணம் பை சுட்டு ஏற்றுமோ, நீ ஒரு கொட்டை உங்க அப்பா ஒரு கொட்டை செப்பி கிடக்கணும்.
இடிச்சு போடுவான் அப்படியே.
மூணு கோட்டையா இருந்தா ஐயா ஒரு
மூணு கொட்டையா இருந்தா ஐயா ஒண்ணு கொடுத்துட்டு சப்பி கிடப்பாரு.
ஆத்தா வீட்டுக்கு போறியா?
ஆமாண்டா பூவு.
ஆட்கள்லாம் பார்க்குறியா? பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு திரும்ப பாரு.
ஆமா, அது வந்து பிரிக்கவே கூடாது.
அப்பதான் கட்டை போய் பிரிக்கணும் கூடாது.
சரிப்பா.
ஆத்தா வீட்டுல மிளகாத்தூள் அரைச்சி வச்சிருப்பாங்க,
ஆத்தா வீட்டுல கேளுங்கம்மா, நெடுங்கல்ல இருக்கிறவங்கள கேளுங்க, நெடுங்கல் புதூர்ல இருக்கிறவங்கள கேட்டுங்க காது.
ரேஷன் கார்டில் போட்ட பருப்பு இருக்கும், மிஷின் ஆயில், பாமாயில் எண்ணெய், சர்க்கரை, உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, கடல பருப்புலாம் இருக்கும்.
ஆமா, ஒரு கிலோ, அரை லிட்டரு, ஒரு லிட்டரு. ஆமா, ஒரு ஒரு கிலோ, ஒரு ஒரு கிலோ, ஒரு ஒரு கிலோ.
அதெல்லாம் எடுத்து கட்டை பையில போட்டுக்கின்னு ஒன்று விடாத மொத்தத்தை தூக்கின்னு வந்துரு.
யார் நானா? தொட்டு தாலி கட்டிய மனைவி அடித்த ஆத்தா வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு அதை எடுத்துட்டு வாடி, இதை எடுத்துட்டு வாடி, அது கொண்டு வாடி, இது கொண்டு வாடி சொல்ற பண்ணி
ஆமா ஆமா, நானு
பாரு,
நாங்க யாரு எப்படி அப்பட்ட பரம்பரை?
ஐயோ
சந்தனமா பூமணமா தேக்கு பாக்கும் பயிர்கள் எல்லாம் தலையை தூக்கும், பூவலியா வண்டு வந்த அமிர்த முன்னும் போர்வேதர் கட்டாத பொன்னாடாகும், மாடு கட்டி போரடித்த மாலாது கட்டி ஆடை கட்டி போர் அடிக்கக்கூடிய கட்சி எப்படியா படிச்சவங்க யாரு எப்படியா பட்டவங்க?
என்று
மாடி மேல மாடி கட்டி அதுக்கு மேல தண்ணி டேங்கு போங்கடா.
டேய் டேய்
என்னதுடா எல்லாம் வேப்ப
வயச பூனை போடுங்க.
இங்க வாடா.
மரமாக்குதுடா டேய்.
எல்லாம் பெட்டு போறதாங்க இது.
டேய் கம்யூனிட்டி, இது என் காலி என் மேன என் வீடு அது இருக்குது பாரு.
ஆ யாரா வீட்டுக்காரர் வந்தாருன்னா ஓதிப்பாரு எல்லாம்.
பேச மாட்டேன்.
நெடுங்கல் புதூர் இருக்கிற எல்லா ஊடும் அந்த தாண்டா.
ஆமா ஆமா, இவர் பேர் தான் எழுதிக்கிறாங்க.
அடாடாடாடா.
டேய், அப்படியேப்பட்டவங்க நாங்க வாரி வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் உங்களை பண்ணாங்க.
யாரு
வர்றா.
போன பொண்ணு
ஆ
ஏ
எங்க வீட்டுக்காரு உங்க இருவருக்கும்
ஆ
யாரு
ஏரிக்கரை ஓரமா போற போக்குல ஓலை குடிசை கட்டி விட்டு இருக்காங்க.
வானா வானாமா. ஐயா ஆ ஐயோ ஐயோ வா இந்த அளவுக்கா?
நாங்க யாரு? வள்ளல் ராஜாடா, வள்ளல் ராஜா. கொடுத்த கரங்களை போடுறோம் சிவந்து இருக்கிறது.
ரேகையே அழிஞ்சு போய்க்குதுடா.
அந்த அளவு கொடுத்துக்கிறேன்.
கண்டிப்பா குத்துருப்பான் அந்த அளவுக்கு.
ஏ சீ கை பாவனை
அப்பனா வாரி வாரி கொடுக்கறதுல வள்ளல் ஜமீன்தார் ஃபேமிலி.
வள்ளல். ஆமாடா.
நாங்க புளியாமத்திக்கு பொழுதுன்ற பசங்க.
டேய் அண்ணாட காய்ச்சரா இருவரும் முத்த குடிசை இல்ல, நிக்க
சரியா? யாருயா
ரைட் ரைட்டு ரைட்டு.
இடம் இல்ல. ஆமாடா.
அவ்வளோ ஜமீன் பெற நீங்க போயிட்டு போனா கூத்தாடுறது மட்டும் ஏன் பாக்குறாங்க?
நாங்க ஐயோ ஐயோ தலையெழுத்து போய்.
வீட்டுல போனா தான் தெரியும். போயிட்டு ஆ ஆறு பச்சால மொயம்பத்து சேரி அறுபது மல்லி கதம்பா கனகாம்பரம் பூ வித்துங்குதுங்க.
யார் என் மனைவியா? ஓ என் முன்னாடி பூ வைக்கிறாளா?
ஏய் யார் மகன்?
என்ன பின்ன?
பாருங்க ராஸ்கல்.
அம்மாவே பரவாயில்லடா.
பெருமையா
ஆரி பஸ் இல்ல முழம்பத்தி சேரு அறுபது மல்லி முல்ல கனகாம்பரம்.
பெருமையா பெருமையா.
ஐயா தெரியுமா, டாடா ஏசில நாலு கிலோ வெங்காயம் நூறு,
ஆ
ஏய் ஏய் ஏய்.
மூன்றரை கிலோ தக்காளி ஐம்பது.
ஆமாடி, புகுந்த வீட்டை விட்டு விட்டு பிறந்த இல்லத்திற்கு வந்து விட்டு தந்தையை பார்த்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. அப்பா.
மாமா மகளே மருதேகி, திருமணம் முடிந்து கணவன் கரத்தை பிடித்து பிறந்த விட்டிருந்து புகுந்து விட்டு சென்றாய்.
ஆமா
அன்று சென்றவள் இப்பொழுதுதான் பிறந்த விட்டு வந்திருக்கிறாய்.
ஆமா தந்தையே,
ஆமா மகளே, நலமோடு இருக்கின்றாயா?
நலத்தில் கொலை என்பதே இல்லை அப்பா.
அப்படியா?
நீங்க நலமோடு இருக்கின்ற ஐயா,
நலத்திற்கு குறை என்பதே கிடையாது மகளே.
போதும் எனக்கு.
ஆமா, என்றுமில்லாமல் இந்த தந்தை நாடி தேடி வந்திருக்கிறாய், என்ன காரணம்?
அப்பா, இன்று உங்களுடைய உதவியை நாடி வந்திருக்கிறேன் அப்பா.
மகளே மருதேகி, நீ யாரம்மா? ஏன் அன்பு மகள், ஆசை மகள், ஒப்பற்ற மகள், ஒருவர் மகள். அப்படி இருக்கும் பொழுது உதவி என்று உரைக்கலாமா? உனக்காக பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, பணம் வேண்டுமா கேள். எவ்வளவு வேண்டுமானாலும் வாரி வாரி கொடுப்பார் இந்த தந்தை உனக்காக.
தந்தையே, பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், மாட மாளிகை கோட்டை கோபுர பாட.